நிரந்தரமானவர், நிம்மதியின் தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் ஒன்பது ஒன்பது. அவரே தஞ்சமானவர். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நிரந்தர தஞ்சமானவர் என்றாலே அது அன்பு நேசர் இயேசு ஒருவரே. அவரை அன்றி இவ்வுலகில் தஞ்சம் என உரிமையாக உத்தரவாதமாக எவரையும் கூற முடியாது. இயேசு ஒருவரே தஞ்சமானவர். தஞ்சம் என்றால் பாதுகாப்பு கருதி ஓரிடத்தில் புகுதல், அடைக்கலம் புகுதல், சரணடைதல், சரணாகதி என்று பொருள்படும். இயேசு தான் நம் வாழ்வில் தஞ்சமானவர். இந்த உலகத்தில் மிகப்பெரிய பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள், பாதுகாப்பு பெட்டகங்கள், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விலை உயரிய உபகரணங்கள், கண்டுபிடிப்புகள் ஒரு நாள் திடீரென்று காணாமல் போகும், செயலிழந்து போகும், காலை வாரிவிடும். ஆனால் தேவ பிள்ளைகளே, நமக்கு ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு பெரிய பாதுகாப்பு ஒன்று உண்டு. அது இயேசுவின் சேட்டைகளின் மறைவு. இந்த உலக இரட்சகர் இயேசுவினிடத்தில் ஒரு மனிதன் தஞ்சம் புகுந்தால் இதை விட மிக பெரிய பலம் வாய்ந்த பாதுகாப்பு இந்த உலகில் இல்லை. இயேசு ஒருவரே தஞ்சம், இவரே அடைக்கலம். இயேசுவினிடத்தில் சரணடைந்தால் போதும், நம்மை பாதுகாக்கும் தெய்வம் உறங்குவதில்லை, தூங்குவதில்லை. பேசிக்கொண்டிருக்கிற எனக்கு தஞ்சம் இயேசு ஒருவரே. அனுபவித்து உணர்ந்து பேசுகிறேன். என் வாழ்வில் இயேசு ஒருவரே நிரந்தரமான தஞ்சமாக இருக்கிறார். என் நெஞ்சின் தெய்வமாக இயேசு இருக்கிறார். இயேசுவை தவிர எனக்கு வேறு கதி இவ்வுலகில் இல்லை. அவரே என் சரணாகதி, அவருக்கே என்றும் சரணம். என் வாழ்வு அர்ப்பணம். இயேசுவே என் வாழ்வில் இல்லை என்றால் இன்று நான் இல்லை. இயேசு கிறிஸ்து தான் எனக்கு எல்லாத்துக்கும் எல்லாமாயிருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கும் அன்பு உள்ளங்களே, இந்த இரட்சகரை உறுதியாய் பிடித்து கொள்ளுங்கள். எங்களை வாழ வைக்கும் தெய்வம் உங்களையும் வாழ வைப்பார். எங்களுக்கு தஞ்சமாக அடைக்கலமாக இருக்கிறவர் உங்களுக்கும் தஞ்சமாக அடைக்கலமாக புகலிடமாக இருப்பார். ஆண்டவரை நம்புங்கள், அவரை மட்டுமே நம்புங்கள். அழைத்தவர் உண்மையுள்ளவர், இறுதி வரை நடத்தி செல்வார், நம்மை பாதுகாப்பார், வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.